ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பொங்கலுக்கு முந்தின நாள் இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலைல 5:30க்கு எழுந்திரிச்சேன். இங்கே பனி பயங்கரமாக இருக்குது. எழுந்திரிச்ச உடனே வாசலில் சாணியெல்லாம் பூசினதுக்கப்புறம் சாப்பாடு செய்கிறதுக்கு பாத்திரம்லாம் கழுவிட்டு இப்போ அடுப்பில் தீ மூட்டியாச்சு. சரி வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒலையை அடுப்பில் வைக்கலான்னு இருந்தேன். வாசல் மட்டும் இன்னும் கூட்டாமல் இருக்குது. பாப்பா எழுந்திரிச்சு சித்தி வீட்டுக்கு போயிட்டா. ஏன்னா சித்தி வீட்டுக்கு வெளியே கூதை காஞ்சிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கூப்பிடவும் போயிட்டா. இதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். இதுக்கப்புறம் தான் வெளியும் கூட்டுவேன். நேற்று வேறு ஸ்வெட்ரு துவைச்சி போட்டுட்டேனுங்களா, இன்னும் காயலை. நேற்று வீடியோலையுமே பார்த்துருந்துருப்பீங்க, நான் வீடியோ எடிட் பண்ணும்போது இந்த பெட்ஷீட்டை தான் போத்தி உட்காந்துருந்தேன். இங்கே பயங்கர குளிர், ஸ்வெட்டர்லாம் இல்லாமல் சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி கொந்தாலாம் துவைக்கிறதுக்காக 5:30க்கு எழுந்திரிச்சேன். இருந்துமே வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது விடிஞ்சிருது. பாருங்கள், இன்னும் வாசலே கூட்டாமல் இருக்குது. சரி இப்போ நான் வாசல் கூட்டிகிட்டு வந்துடுறேன். கூட்டி முடித்ததுக்கப்புறம் அரிசி அலசிட்டு வந்து அரிசி போட்டாச்சு. சரி இப்போ அரிசி வேகட்டும். நேற்று என்னோடய ஹஸ்பண்ட் குண்டா மார்க்கெட் போயிருந்தாங்கல்லங்க, அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் நோரான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல மறுபடியும் சந்தைக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து அப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு போயிட்டு தான் பொங்கலில் கிடைக்கிற ஸ்பெஷல் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே வந்து நேற்று காய்கறி வாங்க போயிருந்தாங்க. நேற்று நைட்டு அவங்க வந்தது குளிராக இருந்ததுங்களா, அந்த டைமில் சாப்பிட்டு வேறு முடிச்சுட்டேன். உடனே போய் படுத்துட்டு காய்கறி எதுவுமே எடுக்க மறந்தாச்சு. அதனால் இப்போ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கொத்தமல்லியோட தண்டில் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், லைட்டாக அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. நேற்றே எடுத்துகிட்டு நான் வீட்டு வெளியே வச்சுருந்தேன் அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும். ஏன் தப்பு தான். அதுக்கப்புறம் வந்து தக்காளி, கத்திரிக்காய், பச்சை மிளகா. சரி இதெல்லாம் இப்போ வெளியே எடுத்துடுறேன். கீழே வேறு உருளைக்கிழங்கு பருப்பெல்லாம் இருக்கும். கீழே வந்து வெங்காயம், வெள்ளைப்பூடு, உருளைக்கிழங்கு, பருப்பு, பட்டாணி, அப்புறம் மிளகா. இங்கே வந்து நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மசாலா ஐட்டம் வாங்குறது, அப்புறம் உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் தனியாக ஒரு கடையில் இருக்கும். மற்றபடி காய்கறி எல்லாம் தனியாக இருக்கும். அந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே பிரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து காய்கறி ஸ்டாண்டில் வச்சிடலாம். காய்கறியெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. எப்போதும் போல் அந்த ஓட்டத்தட்டு இருக்குல்லங்க, அதிலே பாதி எடுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து என்ன குழம்பு செய்கிறோம் அப்படின்னா, இங்கே வந்து அதிகமாக மசூர் டால்னு ஆரஞ்சு கலர் பருப்பு கிடைக்கும். நான் வந்து அதிகமாக பாசிப்பருப்பில் செய்வேன். பாசிப்பருப்பு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் செஞ்சு தான் பருப்பு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் செய்ய போகிறேன். இதை சமைக்கணும்னு சொல்லிட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்தோடனே அப்பா சொன்னாங்க, நானே உங்களை ஒரு நாள் வாங்க சொல்லி சமைக்க சொல்லலான்னு தான் இருந்தேன், நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் மிஸ் பண்ணியிருப்பாங்க போல். சரி சமைக்கலாம்.
நேற்று வீடியோவோட லாஸ்ட்டில் ஒரு கருப்பு கலர் கவரை பிரித்ததோடு முடிச்சிருப்பேன். வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுச்சுங்களா, அதனால தான் ஃபுல்லாக காமிக்கல. அதில் வந்து இங்கே பாருங்களேன், கருப்பட்டி எப்படி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. பாவு காய்ச்சி மில்ட்டாக இருக்கிறது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கே கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பானைக்குள்ளே கையை விட்டு எடுக்கிற மாதிரி நான் வீடியோவில் பார்த்தேன். நான் இதுக்கு முன்னாடி இது வாங்கினதில்லை, ஆனால் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் மில்ட்டாக இருக்கிற மாதிரி தான் கிடைக்கும், நம்ம ஊர் மாதிரியெல்லாம் கட்டியாக கிடைக்காதுன்னு. அதை இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலைல நான் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே தேஜு பொரி கேட்டா. இங்கே வந்து பொரியில் சீனி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த பனவெல்லத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்கன்னு சொன்ன உடனே நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டேன். பொரி உருண்டை இருக்கு இல்லைங்க, அதே மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்கன்னு பார்த்தா தண்ணி ஊற்றி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. பொரி உருண்டை மாதிரி வந்தால் நான் சாப்பிடலான்னு ஆசைப்பட்டேன். செம்ம மொக்கையாக போச்சு. தண்ணி கொடுத்து இப்போ மிக்ஸ் பண்ணுறாங்களா, மிக்ஸ் பண்ணி முடித்தோடனே பாருங்களேன் எப்படி ஆகுதுன்னு. அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. நானே பயங்கரமாக ஏமாந்துட்டேன். இதுக்கு வந்து சீனியை மிக்ஸ் பண்ணாலும் இப்படி தான் தெரியும். அவளுக்கு வேற ஊட்டி விட்டாங்க. ஒரே ஒரு வாய் தான் சாப்பிட்டா, அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை. பூனை தான் சாப்பிட்டுச்சு. இப்போ பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஸ்ப்ரிங் ஆனியன் குழம்பு தான் ரெடி பண்ணணும். All the best. எல்லாம் வாஷ் பண்ணி கரெக்டாக காய வச்சு முடிங்கி நான் வரேன், சரியா? வெயில் இன்னைக்கு ரொம்ப லேட்டாக தான் வந்தது. அதை விட சுருக்குன்னு இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே போகிறாங்க. நான் வந்து சமைச்சு முடிச்சுட்டு கிளம்புவேன். ஸ்ப்ரிங் ஆனியன் குழம்பு செய்கிறதுக்கு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். சீக்கிரமாக குழம்பு முடிச்சுட்டு அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நானும் போய் அவங்க கூட சேர்ந்து துவைக்கணும். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. அப்பா இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே பசிக்குதுமா கொஞ்சம் சீக்கிரமாக செய்யுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் கிளம்புறேன். அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பாத்திரம் விளக்குறது எல்லாமே இருந்தது, கழுவி முடிச்சிட்டேன். இப்போ நானும் கிளம்புறேன். நேற்று துவைச்சிருந்தேன் இல்லைங்க 2 ஸ்வெட்ரு, அதை வந்து கம்மாயில் போய் காய வச்சேன் அப்படின்னா இன்றைக்கி காஞ்சிரும். வீட்டில் வந்து காயாது. வீட்டில் வந்து அவ்வளோவா வெயில் அடிக்காதுங்களா, அதனால் காயாது. என்னோடய பெட்டில் போட்டிருக்கோம்ல அந்த பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெட்ஷீட் நான் கூட போத்திட்டு வேலை செய்வேன்ல, அது 2 தலைவாணி உரை மட்டும் என்னோடது எடுக்காமல் இருந்தது, எடுத்துகிட்டு போகிறேன். நாலே நாலு கொந்தா துவைச்சிருக்காங்க, 5வது கொந்தா அவர் காய வைக்க போகிறாரு. அப்பாவோட ட்ரெஸ்ஸுமே இருக்குங்க, இன்றைக்கி நிறைய துவைக்கணும். நான் வர்றதுக்கு முன்னாடி அவங்க துவைச்சிருப்பாங்கள்ல, அப்போ ஏதாவது காமெடி இருந்தால் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே ஏதாவது காமெடி இருக்குமோ நினச்சி தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் எடுத்த உடனே வீடியோ காமெடியாக இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி சுருட்டி அடிக்கிறது வந்து நம்ம ஊரில் அடித்து துவைப்போம் சரிங்களா, இங்கே வந்து மடித்து தான் அடிப்பாங்க. ஆனால் நான் ஒருவேளை இந்த மாதிரி நம்ம ஊரில் துவைக்கிற மாதிரி துவைச்சிருந்தேன்னா எல்லாரும் அங்கே பார்த்து சிரிச்சிருப்பாங்க. தண்ணி அவ்வளோ குளிராக இருக்குங்க. நானே ஒரு வேளை குளித்தேன் அப்படின்னா அந்த கல் மேலே நின்று தான் குளிப்பேன், தண்ணிக்குள்ளே இறங்கவே மாட்டேன். செம்ம குளிராக இருக்கும். ஒரு வழியாக அடி அடின்னு அடித்து கிழிஞ்சிருந்த போர்வை இன்னும் கொஞ்சம் கிழிச்சு அலசியிருக்கிறாங்க. பக்கத்தில் இருந்திருந்தேன் அப்படின்னா கிண்டல் பண்ணிக்கிட்டே விளையாண்டுக்கிட்டே வீடியோ எடுத்துருந்துருக்கலாம். நான் சமைச்சிக்கிட்டு இருந்துட்டு அந்த டைமே மிஸ் பண்ணிட்டேன்.
அதிகமாக அவங்க வீடியோ எடுக்கல, சும்மா கும்முறதை மட்டும்தான் வீடியோ எடுத்துகிட்டு விட்டுட்டாங்க. ஓகே, இன்றைக்கி மொத்தமாக எவ்வளோ துவைச்சி முடிச்சிருக்கோன்னு பார்க்குறீங்களா? பாதி துவைச்சதுக்கப்புறம் நாங்கள் போகிறோன்னு தம்பியும் என்னோடய ஹஸ்பண்டும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பாதி நான் தான் முடித்தேன். அங்கே வரிசையாக காய வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த கொந்தா இங்கே காயுது இல்லை கருப்பு கலர் டிஷர்ட் அது தம்பியோடது. அப்புறம் வெள்ளை கலர் அது எல்லாமே அப்பாவோடது. இது வந்து தேஜு போட்டிருந்த ஜாக்கெட்டுமே இன்றைக்கி துவைச்சாச்சு. நேற்று துவைச்ச எங்கள் ரெண்டு பேரோட ஸ்வெட்டரை எப்படி காய வச்சுருக்கேன்னு பாருங்கள். இப்படி காய வச்சா சீக்கிரமாகவே காஞ்சிரும். இதுவும் அப்பாவோட ட்ரெஸ்ஸு தான். அந்த ஒரே ஒரு ஸ்டால் மட்டும் என்னோடய நாத்தனாரோடது. அவள் நேற்றே துவைச்சி காய வச்சுருந்துருக்கா. அதுக்கப்புறம் கீழே வயலுக்குள்ளே காயுது இல்லைங்க, அது எல்லாமே நான் பக்கெட்டில் கொண்டுட்டு வந்தேன்ல அதுதான். எல்லாமே துவைச்சி முடிச்சாச்சு. எல்லாமே முடிக்கிறதுக்கு 11 மணி ஆயிடுச்சு தெரியுங்களா? சரி, இப்போ எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். அங்கேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நான் ப்ரெஷ் பண்ணி சாப்பிட்றதுக்கு 11:40ங்க. காலையில் சாப்பாடு இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மார்னிங் சாப்பாடு சாதம், இந்த வெங்காயத்தாள் தொக்கு, இந்த கிண்ணத்தில் இருக்கிறது வந்து உருளைக்கிழங்கு பொய் சாகம், அந்த பசலைக்கீரை நேற்று நைட்டு சமைச்சது, அது கொஞ்சம் இருந்தது, அது சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பருப்பு குழம்பு. இதுதான் மார்னிங் சாப்பாடு. ஆனால் நான் சாப்பிட்றது லன்ச் டைமில். உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா வாங்க சாப்பிடலாம்.
காலையில் சாப்பாடு சாப்பிடும்போது அதுக்கப்புறம் துவைச்ச துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு வீட்டு வேலை பாதி செஞ்சுட்டு சீக்கிரமாகவே இன்றைக்கி மார்க்கெட் போகணுன்னு கிளம்பியிருந்தோம்.
டைம் 12 மணி இருக்கும்.
எனக்கு வளையல் எதுவும் வாங்கலைங்களா, அதனால தான். அதுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மார்க்கெட் போயிட்டு வந்திருக்கேன். நான் எனக்கும் பாப்பாக்கும் என்னென்ன வாங்கினேன்னு பார்க்குறீங்களா?
அம்மா இன்னைக்கு வருவாங்களாம். என்னை மார்க்கெட்டில் இருந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டதுக்கப்புறம் அம்மாவை கூட்டிகிட்டு வர போயிருக்காங்க. இந்த பொட்டு 2 வாங்கினேன். எனக்கு இந்த பொட்டு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த வளையல் வாங்கினேன். இந்த 8 வளையல் வந்து 50 ரூபா சொன்னாங்க. ஸ்டோன் இருக்குங்களா, அதனால் இந்த ரேட்டு. நான் இந்த டைம் இந்த வளையல் மட்டும்தான் வாங்கினேன், அதிகமாக வேறு எதுவும் வாங்கலை. பாப்பாவுக்கு ஒயிட் கலர் லெஹங்கா எடுத்திருந்தோம்ல, அதனால் 2 கிளிப்பு வாங்கினேன். நல்லா இருக்குங்களா? அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சின்ன ரிங்கு. இந்த வளையல் வந்து சும்மா வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கிறதுக்கு. இந்த வளையல் ரொம்ப நாள் வருங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் கருப்பாயிராது. அதனால் இந்த வளையல் 2 வாங்கினேன். எனக்கே கேமராவில் பார்க்குறதுக்கு கருப்பாக தெரிகிற மாதிரி இருக்குது, ஆனால் இது வந்து சில்வர் வளையல். பாப்பாவுக்கு அவளோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரு க்ரீன் கலர் வளையல். அவ்வளோதான், வேறு எதுவும் எடுக்கலை. இது வாங்கினோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கீரை வாங்கிட்டு வந்தேன். அப்பா கூட அந்த சாப்பாடெல்லாம் வச்சு ஒன்று ரெடி பண்ணார்ல, அதுக்கு நாளைக்கு வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா இந்த கீரை தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த ஹண்டியாவோடு சேர்த்து இதை வச்சு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பெரிய நாளில் அதிகமாக எல்லார் வீட்லேயுமே கீரை சமைப்பாங்க, நிறைய சமைப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி வர்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிறக்காங்க. முட்டைக்கோஸ் இலை
அது வாங்கிட்டு வந்திருந்தோம். வேறு எதுவும் வாங்கலை, இது மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது சமையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இன்றைக்கும் கொஞ்சம் லேட்டாக வரும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. வீட்டு வேலை அதுக்கப்புறம் சந்தைக்கு போயிட்டு வந்ததில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் இதுக்கப்புறம் குழம்பு செஞ்சுக்கிட்டே எடிட் பண்ணுவேன். ஓகே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 9 மணிக்குள்ளே வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.